நீங்க எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. எங்க குதிரை அரசரோட கோவில் எங்க ஊரு காக்கநாயகம்பட்டி பின்புறத்துல இருக்கிற காட்டுக்குள்ளதான் இருக்குது. சரியா போச்சு போ. அங்க சைனால அரண்மனைய காட்டுக்குள்ள தேடின மாதிரி இந்த கோவில காட்டுக்குள்ள தேடணுமா? எத்தே, அந்த காட்டுல சிங்கம், புலி, குரங்கு, கரடின்னு என்னென்னவோ இருக்கும். இது ஒரு சாதாரண முள்ளு காடு தானே தே, ஒன்னும் பயம் இல்ல. ம் ஆமா, நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம். அது வெறும் முட்கள் நிறைஞ்ச காடு தான். அதுவும் இல்லாம அந்த குதிரை அரசரே உங்களை காப்பாத்த வந்தாருன்னு சொல்றிய. அப்படின்னா அந்த குதிரை அரசரே உங்களை கோவிலுக்கு போறதுக்கான வழியையும் சொல்லுவாரு. இன்னைக்கு ராத்திரி நீங்க அந்த கோவிலுக்கு போக வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் ஊர் நாட்டாமையான நானே செஞ்சு தந்துடுறேன். என்னதான் அந்த காட்டுக்குள்ள ஆபத்துகள் இல்லைனாலும் அந்த கோவில் இருக்கிற அதே காட்டுக்குள்ளதான் ஒரு சுடுகாடும் இருக்குது. எம்மாடி சுடுகாடா? வச்சா பாரு ஆப்பு. நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எங்க குதிரை அரசரே உங்களை காப்பாத்துவாரு. ஐயா நாட்டாம தம்பி, இந்த டாக்ஸி எல்லாம் புக் பண்ற மாதிரி உங்க அரசரை ஒரு குதிரையை மட்டும் புக் பண்ணி அனுப்பி விட சொல்லுங்க ஐயா. நாங்க எல்லாரும் குடும்பமா அதுல ஏறி கோயிலுக்கு போயிடுறோம். ஏய், என்ன விளையாட்டியா? எங்க அரசரை பாக்குறதுக்கு நீ சம்முனு குதிரையில தான் போவியா? ஐயா நாட்டாம, இதுக்கு தான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன் ஐயா, இவையெல்லாம் அங்க அனுப்பாதீங்க, நான் சொல்றதை கேளுங்க. இங்க பாரு மொட்டையம்மா, இது நம்ம அரசரோட கட்டளை. அவரே இவியலை அனுப்பி வச்சிருக்காவ, நாம இதுல தலையிடக்கூடாது. இங்க பாருங்கம்மா, இவரு உங்களுக்கு வேணா சாதாரணமா ஒரு அரசரா இருக்கலாம். ஆனா எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் இவருதான் எங்க ஊரை காக்கிற காவல் தெய்வம். அதனால இப்படி விளையாட்டுத்தனமால பேசாதீங்க. சாரி தம்பி, என்ன மன்னிச்சிருங்க. யமா, இன்னொரு முக்கியமான விஷயம். நீங்க கோவிலுக்கு போறத தடுக்கிறதுக்காக அந்த சுடுகாட்டுல இருக்கிற பேய்களோ ஆவிகளோ தடங்கல் செய்யும். என்ன நடந்தாலும் சரி, அங்க பாக்குற எதையையும் உண்மைன்னு நம்பிடாதீங்க. ம் எங்க அரசரோட போட்டோவை எடுத்துட்டு நீங்க அந்த கோவிலுக்கு புறப்படலாம், போங்க. சரி தம்பி, அப்ப நாங்க வாரோம். ம் பத்திரமா போயிட்டு வாங்க.
ஐயா நாட்டாம ஐயா, நீங்க தப்பு செஞ்சிட்டியோன்னு எனக்கு தோணுது. மனச போட்டு குழப்பாத மொட்டையம்மா, எல்லாமே நல்லதே நடக்கும். எனக்கு அந்த குடும்பம் மேல நம்பிக்கை இருக்குது.
அம்மா என்னம்மா இம்மா பெரிய முள்ள வேலி கட்டி வச்சிருக்காவ, இதை தாண்டி என்னடி போறது?
அதான் இந்த முள்ளை வெட்டுறதுக்குன்னே அருவாளு கொடுத்து வச்சிருக்கானு போல. இது ஒரு வேலை. ஒரு வழியா எல்லாத்தையும் வெட்டி போட்டாச்சு. இப்ப போலாம் வாங்க. பார்த்து ஓரமா வாங்கட்டி, முள்ளு கிள்ளு கீது கால்ல குத்திர பாவுது. ஆஹா, குதிரை சத்தம் கேக்கு. அப்ப அந்த குதிரை அரசர் நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வராருன்னு நினைக்கேன்.
ஒருவேளை அந்த குதிரை அரசர் நம்ம எல்லாரையும் எச்சரிக்கையா இருக்க சொல்றாரோ?
யாரு நம்ம பேரை கூப்பிடுறா? அடியே பூமாரி, நீயா? நீ இங்க என்னடி செய்றா? நான் எப்படி இந்த காட்டுக்கு வந்தனே தெரியலப்பா. ஆனா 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 அங்க ஒரு பழைய கோவில் இருந்துச்சுப்பா. கோவிலா? ஆமாப்பா, அங்க ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவுல ஒரு பழைய கோவில் இருந்துச்சுப்பா. அப்புறம் என்ன, கோவில கண்டுபிடிச்சாச்சு. வாங்க வாங்க, எல்லாரும் கோயிலுக்கு போவோம். ஆமாத்தே, வேலை எம்பிட்டு சுலபமா முடியும்னு நான் நினைச்சே பார்க்கல போங்க. ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, நீங்க அங்க பாக்குறது அங்க நடக்கிறது எதுவுமே நிஜம் கிடையாது. அது எல்லாமே அந்த சுடுகாட்டுல இருக்கிற பேய்களோட சூழ்ச்சியா கூட இருக்கலாம். ஒருவேளை. ஆ வாங்க மக்கா, பூ மாதிரி பெறத்தாலேயே அந்த கோயிலுக்கு போவோம். நிறுத்துங்க. யா யா யா, என்ன ஆச்சு? நான் ஒரு முக்கியமான ஆளுக்கு போன் போட்டாகணும். யா சொக்கி, கோயிலே கண்டுபிடிச்சிட்டா இந்நேரத்துல யாருக்குப்பா போன் போடுறா? உனக்கு தான். என்ன பச்சு சொல்ற? புரியல. புரியல? உனக்கு தான் போன் போடுறேன்.
எனக்கு எதுக்குப்பா, நான் தான் இங்க இருக்கேனே. ஹலோ
ஹலோ, பூமாரி தானே?
ம் ஆமாப்பா, நான் பூமாரி தான் பேசுறேன்.
ஏட்டி பூமாரி, நீ நீ இப்போ எங்க இருக்க?
யா சுக்கி, நான் எங்க வீட்டு பாத்ரூம்ல இருக்கேன்பா. சின்சானு சேத்துல முங்கிட்டு வந்துட்டா, அதான் சோப்பு போட்டு கழுவிட்டு இருக்கேன்பா. ம் எலா பூனை, நல்லா சாம்பு போட்டு தேய்ச்சு குளில, அப்பதான் அழுக்கு போகும்.
நீ அங்க இருக்கனா அப்போ இங்க இருக்கிறது? எம்மாடி.
ஹலோ ஹலோ யா சுக்கி, என்னப்பா காமெடி பண்றா? நான் தான் இங்க இருக்கேன்ல, பிறகு எப்படிப்பா அங்க இருக்க முடியும்?
அது ஒண்ணும் இல்லடி பூமாரி, பேய் ஒன்ன மாதிரியே வேஷம் போட்டு வந்திருக்கு, அவ்வளவுதான்.
என்னப்பா சொல்றா, பேய் என்ன மாதிரி வேஷம் போட்டு வந்துச்சா?
ஆ ஆமாடி பூமாரி, ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் அசந்திருந்தாலும் வச்சுக்க பேய் எங்க குடும்பத்தையே காலி பண்ணிருக்கும்.
யா சுக்கி, நாம தானப்பா பேய் மாதிரி வேஷம் போடுவோம், பேய் எதுக்குப்பா நம்மள மாதிரியே வேஷம் போடுது?
அதுவா, அது வந்து
யாய் யாய் யாய், போன் பேசுனது போதும், சீக்கிரம் கிளம்பி வா, நாம இங்க இருக்கிறதே ஆபத்து.
பாய்டி பூமாரி, அப்புறம் பேசுவோம்.
Hello hello hello, Chukki Chukki. யாரா பூனை, சீக்கிரம் ஓடி வந்துடுடா. Meow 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 meow. நாம எல்லாரும் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருக்கோம். என் மவ பரீட்சையில கோழி முட்டை வாங்கினாலும் இந்த பியாய் விவரத்துல நல்ல புத்திசாலியா தான் இருக்கா.
ஏம்மா சிறுத்தை குட்டிய புகழாதியம்மா, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
ம் கோழி முட்டை வாங்கிட்டு உனக்கு சிரிப்பு வேற வருதோ?
ஏம்மா கவலைப்படாதியம்மா, அடுத்த பரீட்சையில இந்த சிறுத்தை குட்டி நூத்துக்கு நூறு மார்க் வாங்குவேன்.
சுக்கிமா, சுக்கி குட்டி.
சுக்கி குட்டியா? அது யாரு?
கிளாஸ் டீச்சர் நீங்களா? ம் ஆமாம்மா, நானே தான். உங்க புள்ள பரீட்சையில நூத்துக்கு நூறு மார்க் வாங்கியிருக்கா. அவளை என் கூட அனுப்புங்க, அவளுக்கு நான் பரிசு கொடுக்கணும். முட்டை மார்க் வாங்கியிருக்கா, நாலு அடி போடணும், அனுப்பி விடுங்கன்னு சொல்லியிருந்தா கூட அனுப்பி விட்டுருப்பேன். இதுல நூறு மார்க் வாங்கியிருக்கான்னு பொய்யா சொல்றிய? ஒரு பியாயா இருந்துகிட்டு நீங்க இப்படி பொய் சொல்லலாமா?
ம், ஏய், எல்லாரும் கொஞ்ச நேரம் தொண தொணன்னு பேசாம வாங்க. ஹம், அந்த பேய்க வேற தசாவதார கமலஹாசன் மாதிரி கெட்டப்பு கெட்டப்பா போட்டுட்டு வருதுங்க. ஆ, ஆ, சீக்கிரம் நடந்து வாங்க. நெல்லுங்க. ஆ, என்ன சத்தம் அது? நான் தான்ப்பா, என்ன மறந்துட்டீங்களா? ம், என்னங்கடி சத்தம் மட்டும் கேக்கு, ஆளை காணோம்.
பாட்டி, அம்மா, எல்லாரும் கீழே பாருங்க.
கீழையா? என்னப்பா, என்ன மறந்துட்டீங்களா? நான் தான் மூச்சி. ம், ஏய், என்னங்கடி மூச்சி மூச்சி சைஸ்ல இருக்கு? ம், ஒரு வேளை கெட்டப்ப மாத்தி மாத்தி பேய்க்கு பேட்டரி தீர்ந்து போச்சோ? என்னப்பா எப்படி இருக்கீங்க? உங்களை சைனால பார்த்தது அப்புறம் இப்போதான் பாக்குறேன். ம், ஏய், முக்கா அடியில இருந்துட்டு மூச்சி நான் சொல்லிட்டு இருக்கா. இங்க பாரு, சும்மா சும்மா கண்ட கண்ட வியாசத்தை போட்டுக்கிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காத. நீ எந்த கெட்டப்ப மாத்திட்டு வந்தாலும் நாங்க உன்னை நம்பவே மாட்டோம். ஹம், அதனால சார்ஜ் ஏத்தணும்னா போய் சார்ஜ் ஏத்திக்கிட்டு பேனை போட்டுட்டு கட்டில மல்லாக்க படுத்து தூங்கு போ. ஹம், சும்மா <laughs> பயமுறுத்த சொன்னா கழுத மாதிரி கத்திக்கிட்டு கிடக்குது. கோ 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 கோவா? என்னத்தே, குவாலி பிரியாணி வேணுமா? இல்லட்டி, கோ கோ கோசா பழம் வேணுமா? அட இல்லடி, கோ கோ. கொக்கோ விளையாடணுமா? ஹம், அட என்னத்தே, எங்க வந்திருக்கோம், இப்ப போய் கொக்கோ விளையாடணும்னு சொல்லிட்டு இருக்கிய? ஏய் சோத்து மூட்டை, அங்க பாரு, கோயில வந்துட்டுன்னு சொல்ல வந்தேன்.
ஆ, ஆ.